Hello friends, welcome back to V M லைஃப்ஸ்டைல். இன்றைக்கி என்ன பக்கம் போகிறோம் பார்த்தீங்கன்னா, சேமியா பாக்கெட் இருந்தது. எனக்கு சேமியா எப்போ பார்த்தீங்கன்னா கிளு கிளு கிளுன்னு இருக்கும், எனக்கு உதிர உதிராக வராது. நான் என்ன செஞ்சேன்னா ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணேன். சேமியா பாக்கெட்டை உடச்சி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அந்த சேமியா முங்குற அளவுக்கு வச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் குக்கரில் எடுத்து வேக வச்சுட்டு நல்லா உதிர உதிர வந்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் எடுத்து அதில் எண்ணெய், கடுகு உளுந்த பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், அதில் தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு போட்டு தண்ணி கொதிச்சோடனே நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா சேமியா, அதையும் போட்டுருங்கிற. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ரொம்ப கிளுகிளுன்னு ஆயிரும். லைட்டாக தண்ணி ஊற்றுங்க. ஏற்கனவே வேக வச்சிருக்கனால கொஞ்சம் வெந்தாலும் போதும். ஸோ வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் மேல் டாப்பில் அப்படியே தேங்காய் பூ அப்படியே பரபர பரபரம் பரசி எடுத்துட்டிங்கன்னா ஒரு கலர் கலரி விட்டுருங்க. சூப்பரான சேமியா உப்புமா ரெடி. இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம் நீங்கள். இதே நம்ம சேமியா உப்புமா பாக்கெட்டை வந்து நம்ம வந்து இடியாப்பமாக ட்ரை பண்ணாங்க, செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. எண்ணெயாலே நம்ப முடியல. வா, இது நம்ம இனிமேல் இடியாப்ப மாவு பாக்கெட் வாங்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம சேமியா பாக்கெட்டே நம்ம இடியாப்பம் மாற்றிட்டா கூட பிரச்சனை இல்லை. நம்ம ஏற்கனவே வேக வச்ச சேமியாவில் தேங்காய் பூ, சீனி இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்டியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் எப் நான் வந்து சேமியா உப்புமா, ரவை உப்புமா, இந்த மாதிரி உப்புமா ஐட்டம்ஸ்க்கு சீனி தொட்டு தான் சாப்பிடுவேன். நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா இதே மாதிரி சாரி சாரி வெயிட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம ராகி, நம்ம சேமியாவில் என்னென்ன ரகம் பிராண்ட் இருக்கோ அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா